AST முதன்மைச் செய்திகள். Malaysia வே வேண்டாம், தெறித்து ஓடிய டெஸ்லா. மின்சார கார்களை உற்பத்தி செய்யும் புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனமான டெஸ்லா Malaysia வில் கார் உபரி பாகங்களை பொருத்துவதற்கான தொழிற்சாலைகளை அமைக்க மாட்டோம் என அறிவித்துள்ளது. அத்துடன் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியாவிலும் தொழிற்சாலைகளை அமைக்கப் போவதில்லை என அந்நிறுவனம் கூறியுள்ளது. எனினும் மின்சார கார்களுக்கான மின் பதிவேற்ற மையங்களை அமைக்கும் திட்டம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் கூறியுள்ளது. சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி ஆகிய 3 நாடுகளில் கார் உபரி பாகங்களை பொருத்தும் தொழிற்சாலைகள் தொடர்ந்து அமைக்கப்படும். Malaysia உட்பட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்கனவே அமைக்க திட்டமிடப்பட்டிருந்த தொழிற்சாலைகள் தொடர்பான அனைத்து செயல்முறைகளும் உடனடியாக ரத்து செய்யப்படுகிறது எனவும் அந்நிறுவனம் கூறியுள்ளது. ரத்துக்கான காரணத்தை டெஸ்லா நிறுவனம் கூறவில்லை என்றாலும் Malaysia வை அந்நிறுவனம் புறக்கணிப்பதற்கான காரணம் எதுவாக இருக்கும் என நாம் விளக்கி கூறவும் தேவையில்லை. படுக்கைகள் பற்றாக்குறை சூழலில் பாலஸ்தீனர்களுக்கு சிகிச்சை இங்கு அவசியமா? பாலஸ்தீன காசா போரில் காயமடைந்த மக்களை Malaysia வுக்கு கொண்டு வந்து சிகிச்சை வழங்கப் போவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim அறிவித்திருக்கிறார். அவரது இந்த அறிவிப்பு மனிதாபிமான அடிப்படையிலானது என்றாலும் படுக்கைகள் பற்றாக்குறையை எதிர்நோக்கி வரும் மலேசிய மருத்துவமனைகளுக்கு இன்னொரு இக்கட்டான சூழலை ஏற்படுத்துவது தகுமா என்ற கேள்வி இணைய ஊடக பயனீட்டாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. செமி கவர்மெண்ட் எனப்படும் தனியார் அரசு மருத்துவமனைகளாக மலேசிய மருத்துவமனைகள் தகுதி மாற்றப்பட்டு வருகின்றன. இந்த புதிய சூழல் காரணமாக 60 வயதுக்கு மேற்பட்ட மலேசிய மூத்த குடிமக்களுக்கு கூட அறுவை சிகிச்சைக்காக பல்லாயிரம் வெள்ளி வசூலிக்கப்படுகின்ற நிலைமை உள்ளது. மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்படும் உரிமைகள் மீது கை வைக்கப்படும் நிலை இருக்கும் இந்த சூழலில் வெளிநாட்டினரை இலவசமாக கொண்டு வந்து சிகிச்சை அளிப்பது என்பது எந்த வகையில் தகும் என கேள்வி எழுப்பப்படுகிறது. அடுத்த பொது தேர்தலில் அம்னோ பாஸ் கூட்டணி தேர்தலை சந்திக்கும். அம்னோவுக்கும் பாஸ் கட்சிக்கும் இணக்கப் போக்கை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட முஃபாக்காட் நேஷனல் அரசு சாரா அமைப்பு தூசு தட்டப்படுகிறது. நீண்ட நெடுங்காலத்துக்கு அம்னோவுக்கும் பாஸ் கட்சிக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு இதுவாகும். ஒற்றுமை அரசாங்கத்தால் அமெரிக்காவின் மலேசிய தூதராக நியமிக்கப்பட்ட டத்தோஸ்ரீ நஸ்ரி அஜீஸ் தற்போது முஃபாக்காட் நேஷனல் அமைப்பில் இணைந்திருக்கிறார். இன்னும் 4 ஆண்டுகளில் பொது தேர்தலை சந்திக்கும் போது அம்னோவும் பாஸ் கட்சியும் இணக்கப்போக்கில் செயல்படுவதற்கு இது ஒரு முன்னோட்ட அறிகுறியாக பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அம்னோவின் கோத்தாராஜா தொகுதி கோரிக்கையை சிலாங்கூர் பக்காத்தான் விவாதிக்கும். அடுத்த பொதுத் தேர்தலில் கோத்தாராஜா தொகுதியில் குறைந்தபட்சம் ஒரு இடத்தையாவது ஒதுக்க வேண்டும் என்ற அம்னோவின் கோரிக்கையை விவாதிக்கவும் பரிசீலிக்கவும் சிலாங்கூர் பக்காத்தான் ஹராப்பான் தயாராக உள்ளது. ஒற்றுமை அரசாங்கத்தின் கூட்டணி கட்சிகள் என்ற முறையில் கூட்டம் ஒன்றில் இந்த விஷயத்தை இறுதி செய்து பின்னர் தலைவர் மன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்று சிலாங்கூர் பக்காத்தான் தலைவர் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். வரும் 2027 அல்லது 2028ஆம் ஆண்டு வாக்கில் நாங்கள் தேர்தலை எதிர்கொள்வதால் இந்த விஷயத்தை விவாதிக்க வேண்டும் என்பதோடு இது நமது ஒற்றுமை அரசாங்கத்தின் ஒரு பகுதியாகவும் கருதப்பட வேண்டும் என்று மாநில மந்திரி பசாருமான அவர் சொன்னார். கோத்தாராஜா நாடாளுமன்ற உறுப்பினராக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அமானா கட்சியின் தலைவருமான டத்தோஸ்ரீ முகமது சாபு கடந்த இரு தவணைகளாக இருந்து வருகிறார். அத்தொகுதியில் உள்ள 3 சட்டமன்றங்களில் ஒன்றான செந்தோசாவில் PKR சார்பில் டாக்டர் ஜி குணராஜ் வெற்றி பெற்ற வேளையில் ஜாசேகா வசமிருக்கும் கோத்தா கெமுனிங் தொகுதியில் எஸ் பிரகாஷ் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். சிலாங்கூர் மாணவர்களுக்கு ஓராண்டுக்கான விமான பராமரிப்பு பயிற்சி. சிலாங்கூர் மாநில மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் விமான இயந்திர பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு பயிற்சியை மாநில அரசு வழங்குகிறது. இந்த ஓராண்டு கால பயிற்சி வரும் அக்டோபர் மாதம் தொடங்க உள்ள நிலையில் தேர்வு பெறும் பயிற்சி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அலவன்ஸ் வழங்கப்படும். MPI எனப்படும் மந்திரி புசார் கழகம் மற்றும் GE Engine Service Malaysia Sendirian Berhad நிறுவனங்களின் ஏற்பாட்டிலான இந்த பயிற்சிக்கு வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ள தொழில்துறை மாணவர்களும் இளைஞர்களும் 016 9096110 அல்லது 017 388 1401 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். செனட்டர் சிவராஜ் மஇகாவுக்கு திரும்பினால் ஏற்றுக்கொள்வோம். செனட்டர் டத்தோ சிவராஜ் உட்பட கட்சிக்கு மீண்டும் திரும்புபவர்களை மஇகா ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது என மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran அறிவித்துள்ளார். மஇகாவை வலுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக கடந்த காலங்களில் கட்சியை விட்டு வெளியேறிய அனைவரையும் அரவணைத்து இணைத்துக் கொள்வோம் என தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அறிவித்துள்ளார். தற்போது பூச்சோங்கைச் சேர்ந்த அவ்தார் சிங்கை மஇகாவில் மீண்டும் இணைத்திருக்கின்றோம். இந்த நடைமுறை அனைவருக்கும் பொருந்தும் என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறியுள்ளார்.